Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆவடி. ஆவடியில் prime location on road Avadi பருத்திப்பட்டில் ஒரு ஹை ரேசிங் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து South Facing entrance. Property வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூமு, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. சிக்ஸ்த்து ஃப்ளோரில் இருக்குது. Sixth floor south facing property. Built up வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு, U D S நூற்றி எண்பத்தி ஒன்று. அது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கீங்க, ஒரு குழந்தையோட இருக்கீங்கன்னா அவங்களுக்கு சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஏன்னா அது சிங்கிள் பெட்ரூம் வீடு, சிங்கிள் பெட்ரூம் வீடு. கார் பார்க்கிங் கிடையாது, பைக் பார்க்கிங் தான் இருக்குது. கார் பார்க்கிங் வேணுன்னா நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா யார்கிட்டயாவது நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஓப்பனாக கிடைக்குங்க. சில பேர் வெளியில் இருப்பாங்க, வாடகைக்கு விட்டுருப்பாங்க, அவங்களோட கார் பார்க்கிங் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இங்கேயே ஓனராக இருப்பாங்க, அவங்கள கார் வச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கிச்சன் போதுமான அளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் மேலே வந்து ஸ்டோரேஜுக்கு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனு இது வந்து ஹாலு. ஹால்லே வந்துட்டு அட்டாச்சு பாத் இருக்குது. வாஷிங் மிஷின், அதாவது பால்கனி, பால்கனி இருக்கிற இடத்துல வாஷிங் மிஷின் வைக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டோரும் தனியாக கொடுத்துருக்காங்க, டோரும் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பூஜை ரூம் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம் தனியாக. இது காமன் பாத்ரூம், காமன் பாத்ரூம். இந்த இடத்துல நீங்கள் எப்படி வேணாலும் யூட்டிலைஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஏற்கனவே இருந்தவங்க இந்த இடத்துல வந்துட்டு பூஜை ரூம் மாதிரி ஒரு கபோர்ட் மாதிரி வச்சுட்டாங்க. இது பூஜை ரூமாகவே கன்வெர்ட் பண்ணி வச்சுட்ருக்காங்க. ஹாலு, கிச்சன், ஒரு சின்ன பால்கனி பார்த்துட்டோம். அடுத்து இது வந்து பெட்ரூம். வீட்டுக்கு ஒரே ஒரு பாத்ரூம் தான், சிங்கிள் பெட்ரூம், சிங்கிள் பாத்ரூமு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு வேணும். இது நீங்கள் வாடகைக்கு விட்டுனா எட்டாயிரரூவா வாடகை வரும், ஆயிரத்தி ஐநூறுரூவா மெயின்டெனன்ஸ். கார் பார்க்கிங் கிடையாது, பைக் பார்க்கிங் தான். அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து சும்மா ஒரு எட்டாயிரரூவா, இன்னும் போக பத்தாயிரம் ஆகும், அது வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக நீங்கள் வந்து வாங்கலாம். ten years old வீடு, U D S one eighty ஒன்று, லிஃப்ட்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் மட்டும்தான் இங்கே கிடையாது, மைனஸ் பாயிண்ட்டு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, South Facing, பத்து வருஷம் ஓல்டு. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் லேக் கோட் பண்ணுறாங்க, இருபத்தி ஏழு லட்ச ரூபா. நான் வாடகை கொடுத்துட்ருக்கேன் ரொம்ப நாளாக, ஒரு பத்தாயிரம் வாடகை கொடுக்குறேன், அதை வச்சு நான் இஎம்ஐ போட்டு ஒரு சின்ன வீட்டுக்கு வந்துடுறனாலும் தாராளமாக நீங்கள் வரலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கோ ரெண்டுக்கோ வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.